Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு. இந்த வாரத்தில் வந்து கோல்சாரம்னு பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் வந்து கேது பகவான், சப்தமத்தில் வந்து சுக்கிர பகவான், அதாவது துலாத்தில், விருச்சிகத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள், சனி பகவான் மகரத்திலையும் மீனத்தில் வந்து ராகு பகவானும் இருக்கார். இந்த வாரம் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் வந்து மக நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசியிலிருந்து விசாக நட்சத்திரம் துலாம் ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த மூன்று ராசிகளுக்கும், அதாவது சிம்மம், கன்னி, துலாம் இந்த மூன்று ராசிக்கும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் புத பகவான் வந்து விருச்சிக ராசியிலேயே இருக்கார். வக்ரகதியில் இருக்கிறவர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு வக்கர நிவர்த்தி அடைகிறார். இதுதான் வந்து இந்த வாரத்தினுடைய கிரகச்சாரம் மாற்றங்கள். சரி, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல விசேஷ நாட்கள்னும் பொழுது அஞ்சாம் தேதி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பார்த்தோம்னா கால பைரவ அஷ்டமி அப்படின்னு வருது. அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி ரொம்பவும் விசேஷம். கால பைரவர் அஷ்டமி, அதாவது பைரவ அஷ்டமி வந்து அஞ்சாம் தேதி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதற்கு பிறகு பார்த்தேனால் ஏகாதசி எட்டாம் தேதி அன்னைக்கு சர்வ ஏகாதசி, வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான காலம். ஸோ இந்த ஏகாதசி ரொம்பவும் விசேஷம், பெரிய ஏற்றம் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தினுடைய கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஞாயிற்றுக்கிழமை பத்தாம் தேதி திரையோதசி, அதாவது திரையோதசின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தோம்னா பிரதோஷ காலம்னு சொல்லுவோம். சிவபெருமானுக்கு உகந்த காலமாக சொல்லக்கூடியது. சிவன் கோயில் எல்லாம் வந்து அந்த அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் வந்து ஒரு பெரிய அதை வந்து சேவிச்சுட்டு வர்றது, அதாவது தீபம் ஏற்றுவாங்க, அதை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட முடியும். சரி, இந்த வாரம் பார்த்தாலேயானால் யார் யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் தேதி காலை ஒரு பத்து மணி வரலும் இருக்குது. அதற்கப்புறம் கும்பராசிக்காரர்களுக்கு எட்டாம் தேதி ராத்திரி ஒரு ஒம்பது மணி வரலும் இருக்குது. அதற்கப்புறம் மீன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் தேதி ராத்திரி ஒரு பன்னெண்டு மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போகிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அதனால் பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் அரை டம்ளர் வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு வாங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, உங்களுக்கு வந்து என்னுடைய என் என்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே ஆனால் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் தரேன். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் அவருடைய வீட்டில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா நாலாம் இடத்தை குரு பார்க்குறார். அதை தவிர வந்து சுக்கிர பகவானும் ஆறாம் இடத்துல, அதாவது கடன் வாங்கக்கூடிய இடம்னு சொல்லக்கூடியது, எந்த இடத்துல போய் நீங்கள் கடன் கேட்டிங்கன்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கடன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய கடன் வரும், அதுவும் வந்து சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் நிச்சயமாக அமையிறது. வாகனமும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஆறாம் இடத்தில் சுக்கிர பகவான் வர்றதுனால நீங்கள் வந்து கண்டிப்பாக வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோன்னா புதிய படங்கள், அதுவும் வந்து லேடி ஆர்டிஸ்ட்டுக்கு சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரத்தில் வந்து இந்த துணி வியாபாரம் பண்ணுறவங்க, அதாவது கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி, கார்மெண்ட் ஃபேக்ட்ரி, இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுட்டு இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம். பால் தொழில் பண்ணுறவா, அதுவும் வந்து பால் பதனிடும் தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் மூலியமாக வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையும். பன்னெண்டாம் இடமும் எட்டாம் இடமும் சுகம் பட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போய் அங்கே பிஆர் வாங்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பிஆர் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ரெசிடென்ட் பர்மனன்ட் ரெசிடென்ட்ஷிப் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்திலிருந்து குருவின் பார்வையில் இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திடீர் பண யோகம் வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரத்தில் வந்து ஆறாம் தேதி ராத்திரி, அதாவது ஆறாம் தேதி காலை ஒரு பத்தே கால் மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். கேதுவோட சம்பந்தம். அதனால் வந்து கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. கண்டிப்பாக அபார்ஷன் பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்கிறோம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை டாக்டர்னுடைய அட்வைஸை கேட்டு அதன் பிரகாரமே நடக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்கிறேன். ஏன்னா அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது தனித்த கேதுவாக இருக்கிறதுனாலையும் உங்களுடைய ராசிக்கு வந்து என்ன சொல்கிறது, சப்தமாதிபதி வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனாலையும் பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கும். அதனால் வந்து ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் இந்த வாரம் வரும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா மூணுக்கு மூணில் வந்து சந்திர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். மூணாம் அதிபதி மூணு மூணுக்கு மூணில் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய உழைப்பு அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் தேதி ராத்திரி வரலும் ஒம்பது மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக சந்திர பகவான் இருக்கார்.
மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய முயற்சி வேலை வாய்ப்புக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம், கவர்மெண்ட் வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. எதை தொட்டாலும் பணவரவு அபரிமிதமாக இருக்கும். குழந்தை பேருக்கு கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கொள்வது நல்லது. திருமணத்திற்கு இப்போ பேச ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இன்னொரு ஒரு நா மூணு நாலு மாதத்தில் கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சப்தமாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிற காலத்தில் திருமணத்திற்கு பார்க்க ஆரம்பிக்கலாம். இருந்தாலும் குருவினுடைய பார்வை வரணும். அதுக்கு இன்னொரு நாலஞ்சு மாதம் ஆகும். அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம், வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு. பொதுவாக பார்த்தோம்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் வந்து ஸ்ரீரங்கம் போய் பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.